சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அலுவலகங்களுக்குள் நுழைய தடை விதித்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவர் சமூக ஊடகங்களில் ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி போலீசாரிடம் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தான் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு archchuna நாளை ஆதாரங்களை சமர்ப்பிக்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என்று போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் சாவகச்சேரி வைத்தியர்களுக்கு எதிரான அவதூறு உள்ளிட்ட விவகாரங்களில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சாவகச்சேரி போலீசார் இது குறித்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டிருந்தனர். இது தொடர்பான ஐந்து முறைப்பாடுகளில் இன்று மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாக நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இன்றைய வழக்கு விசாரணையில் முறைப்பாடு அளித்த வைத்தியர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் திருக்குமரன், குருபரன் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். ராமநாதன் archchuna தனக்கு சட்டத்தரணிகளை நியமிக்கவில்லை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான செயற்பாட்டுக்காக archchuna அந்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தில் தலையிட வைத்தியசாலைக்குள் நுழைய நீதவான் தடை உத்தரவு பிறப்பித்தார். வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு மாத்திரம் அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. அத்துடன் சமூக ஊடகங்கள் வழியாக ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராக சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை archchuna முன்வைக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடரலாம் என்றும் நீதவான் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய தினம் வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை செய்யவோ நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அர்ச்சுனாவை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். நீதிமன்ற விசாரணையின் போது archchuna உணர்ச்சி வசப்பட்டு அழுவதைப் போலவும் காண்பித்தார். அத்துடன் வழக்காளிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் மக்களுக்கு எதிரான வழக்கில் முன்னிலையாவதாக குற்றம் சாட்டினார். எனினும் தமது தரப்பு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் மாத்திரமே தாம் முன்னிலையாவதாக சட்டத்தரணிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை வைத்தியர் archchuna தம் மீது ஐந்து வழக்குகள் போடப்பட்டுள்ளதாகவும் சட்டம் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் தனக்கு உதவி செய்யுமாறும் தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக தனது மக்கள் போராட்டத்துக்காக பணம் தேவைப்படுவதால் தன்னுடைய காரை விற்கப் போவதாகவும் அதனை வாங்குபவர்கள் இருந்தால் தனது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளுமாறும் பதிவிட்டிருந்தார். பின்னர் அதே பதிவினை மக்கள் போராட்டம் என்பதை மாற்றி தனது தனிப்பட்ட தேவை காரணமாக என மாற்றியிருந்தார். அவரது அந்த பதிவுக்கு எல்லோரும் பல்வேறுபட்ட எதிர்ப்புகளை கூறியிருந்தார்கள். குறிப்பாக பண தேவை இருக்குமாயின் நேரடியாகவே புலம்பெயர்ந்த மக்களிடம் கோரலாமே என்று பலரும் கருத்திட்டிருந்தனர். இதற்கு மீண்டும் பதிவிட்ட archchuna, இதுவரையில் ஒரு சதம் கை நீட்டாதவன் என்ற வகையில் உங்கள் கமெண்டை பார்க்கின்ற போது கொஞ்சம் ஆடித்தான் போகின்றேன் என்று எழுதியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சில வினாடிகளில் மனிதாபிமானம் உள்ள சட்ட நிபுணர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து உதவி செய்யவும் என்றும் பதிவிட்டிருந்தார். இதன்படி இறுதியாக தன் மீது வழக்கு போடப்பட்டுள்ளதாக வெளிப்படுத்தியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.